வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் உதயநிதியினுடைய பேச்சு, அவருடைய கட்சி எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவில் ஒரு பேச்சு, ஒரு உரையாற்றுகிறார். அந்த உரையில் அவர் குறிப்பிடுவது என்ன? சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். பொருட்காட்சியில் எக்ஸிபிஷன், பொருட்காட்சியில் வந்து தாஜ்மஹால் மாதிரி ஒரு அட்டையில் ஒரு இதை செஞ்சு வைப்பாங்க. தாஜ்மஹால் போன்று பிரம்மாண்டமான ஒரு ஒரு காட்சியை வைப்பாங்க. தாஜ்மஹாலை போய் பார்க்க வேண்டியதில்லை, இங்கேயே தாஜ்மஹால் வந்துருச்சுன்னு பார்ப்பாங்க. இது உதயநிதி பேசுனது. ஈஃபில் டவர், இதுக்கு பாரிஸ்க்கு போக வேண்டாம், இங்கேயே ஈஃபில் டவர் வச்சுட்டாங்க, ஈஃபில் டவர் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க, நம்ம இங்கேயே பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் வருமா? ஆனால் அடிப்படையில் ஒரு உண்மை என்ன அப்படின்னா, இந்த தாஜ்மஹால் போன்ற தோற்றம் கொண்ட அந்த படமாகட்டும், ஈஃபில் இதாகட்டும், எல்லாம் அட்டையில் செய்யப்பட்டது. அது உண்மையான தாஜ்மஹாலோ ஈஃபில் டவரோ அல்ல, அட்டையில் செய்யப்பட்டது. ஏனென்றால் அதற்கு அடித்தளம் கிடையாது, வெறும் அட்டையினால் செய்திருப்பார்கள். அடித்தளம் இல்லாத கட்டடங்களை லேசாக தட்டினாலே போதும் கீழே விழுந்துடும். அது போன்றதுதான் இப்பொழுது திமுகவை விமர்சிக்கும் கட்சிகள் அப்படின்னு சொல்கிறார். இவர் குறிப்பாக சொல்கிறது யார்? அதிமுக வந்து இது மாதிரி அட்டை கட்டடம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது ஐம்பது, இவங்க எழுபத்தஞ்சுனா அவங்க ஐம்பத்தி மூணு வருஷம் பாரம்பரியம் உள்ளவங்க. அப்போ அவர் யாரை சொல்கிறாரு? திடீர்னு முளைச்சவங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். யாரை சொல்கிறாரு? நேராக விஜய் தான் சொல்கிறார். அடிப்படை அடித்தளம் இல்லாத கட்டிட அட்டை கட்டிடங்கள் தட்டி விட்டால் சாஞ்சிருவான் அப்படின்றாரு. நாங்கள் போய் தாக்கணுன்ற அவசியம் இல்லை, தட்டி விட்டாலே போதுன்றாரு. அப்போ அவர் மிக மிக சரியாக இந்த விஜயினுடைய கட்சியை எடை போட்டிருக்கிறாரா அல்லது மிக தவ தவறாக கணிக்கிறாரா? எதிரியை கணிப்பதில் மிக கவனம் வேண்டும். ஏனென்றால் அதுவும் குறிப்பாக சமாதானமான காலங்களில் நாம் எதிரியை கணிப்பது என்பது வேறு. இது கிட்டத்தட்ட யுத்த காலம் போன்றது. தேர்தல் என்பது ஒவ்வொரு கட்சிக்குமே யுத்தம் போன்றது. யுத்தம்னா உடனே அடிபுடி சண்டை போட்டுக்கிட்டு ரத்தம் வழியணுன்ற அவசியம் அல்ல. தன் கொள்கைகளினால் கொள்கைகளை எதிர்த்து அதன் மூலம் ஆட்சியை பிடிப்பது என்பது கிட்டத்தட்ட ஒரு தேர்தல் யுத்தம். தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தல், தமிழக சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இந்த யுத்தத்தில் எதிரியை கணிப்பதில் சரியாக இருக்க வேண்டும். இவர் குறிப்பிடும் அந்த கட்சி வெறும் அட்டடை அட்டை கட்டிடமா, அடி அதாவது அஸ்திவாரம் இல்லாத அட்டை கட்டிடமா, பேஸ்மெண்ட் இல்லாத கட்டிடமா, அப்படி தட்டினா சாஞ்சு போயிருமா? இதையெல்லாம் கேள்விகள் தான். ஆனால் எதிரிகள் இதை எப்படி எடுத்து எடுத்துக்கொள்கிறார்கள், இவர் யாரை சொன்னாரோ அவர்கள் எப்படி எடுத்து எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதை பொறுத்தது. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.